Hi friends, welcome to Vijay recipes. இன்றைக்கி நாம் சுவையான மட்டன் நல்லி குழம்பு எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் மட்டன் நல்லி குழம்பு செய்கிறதுக்கு என்னென்ன எடுத்து வச்சேன்னா, ரெண்டு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி மூணு பழம் நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்து கறி மசாலா தூள் எடுத்து வச்சுருக்கிறேன் ஒரு ஸ்பூன். அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு, மிளகாத்தூள் தேவையான அளவு, கசகசா சோம்பு எடுத்து வச்சுருக்கிறேன் நான் வந்து. அடுத்து கருவேப்பிலை கொஞ்சம் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து கடையில் வாங்கி வச்சுருக்கிற மட்டன் நல்லி காமிக்கிறேன் பாருங்கள். நான் மட்டன் நல்லி நல்லா பீஸ் பண்ணி நான் கடையில் வாங்கி வச்சுருக்கிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கணும். த்ரீ ஆர் ஃபோர் டைம் வந்து நம்ம தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம என்ன செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வை நம்ம பற்ற வச்சுக்கலாம். நான் வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு குக்கர் வச்சுக்கிறேன். குக்கர் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். குக்கர் ஹீட் ஆன முன்னாடி நம்ம இதில் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம குக்கர் ஹீட் பண்ணிக்கலாம். குக்கர் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் வந்து நான் அஞ்சு ஸ்பூன் ஆயில் ஆட் ஆட் பண்ணிக்கிறேன். ரீஃபைண்ட் ஆயில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். மூணு நாலு அஞ்சு ஸ்பூன் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆயில் வந்து ஹீட் ஆகட்டும். ஆயில் ஹீட் ஆன பின்னாடி எடுத்து வச்சுருந்த கசகசா சோம்பு வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ கசகசா சோம்பை நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம். கசகசா சோம்பு ஆட் பண்ண பின்னாடி நம்ம இதை வந்து கரண்டி வச்சு நல்லா வறுத்துக்கலாம். ஆயிலில் வந்து நல்லா வறுத்துக்கலாம் நம்ம. இப்போ கசகசாவும் சோம்பும் ஆயிலில் நல்லா வந்து ஃப்ரை ஆகுது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, எடுத்து வச்சுருந்த தக்காளி பழம், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒட்டுக்கா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இதில் வந்து எல்லாம் ஒட்டுக்காக ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பழம், வெங்காயம், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி பழம் மூணு போதும், மூணு கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் ரெண்டு, கருவேப்பிலை கொஞ்சம் போதும். நல்லா கிளறிக்கோங்க. தக்காளி பழம் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் வதக்கிக்கோங்க எண்ணெயில். ஒரு தக்காளி பழம் வதங்கிறதுக்கு ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் எடுக்கும். தக்காளி பழம் வதங்கிறதுக்கு நான் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க தக்காளி பழம் வத வதங்கிறதுக்கு. இப்போ அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும் அது தக்காளி பழம் வதங்கிறதுக்கு. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. தக்காளி பழம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அடுத்து என்னென்ன ஆட் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். வதக்கிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும் தக்காளி பழம். அடுத்து தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதிகமாக கொடுக்க தேவையில்ல. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கிறதுக்கு இது ஒரு ஒரு நிமிஷம் எடுக்கும். ஒரு நிமிஷம் வரலும் நல்லா வதக்கிக்கோங்க. ஃப்ளேமை ஹைலியே வச்சுக்கோங்க. நல்லா இந்த தக்காளி பழத்தோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மிக்ஸ் ஆகணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்கிற நல்லி வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கடையில் வாங்கி வச்சுருக்கிற நல்லி நம்ம இதில் ஆட் பண்ணிடுவோம். இது ரொம்ப ரொம்ப சத்து நல்லி எலும்பு சாப்பிட்றது. நல்லா இது சமைச்சு தாங்க. வாரத்துக்கு ஒரு தடவை வீட்டில் இருக்கிறவங்க சமைச்சு தாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க.
நல்லி வந்து நம்ம வந்து இதில் நல்லா ஒரு ஒரு நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம கறி மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லி கூட நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க மசாலாவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மசாலா ஆட் பண்ண பின்னாடி மிளகாத்தூள், தேவையான அளவு மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் பார்த்து போட்டுக்குவாங்க. மிளகாத்தூள் ஆட் பண்ண பின்னாடி ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் நான் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள் ஆட் பண்ண முன்னாடி கரண்டி வச்சு நல்லா கலரிக்குவாங்க. இந்த மசாலா வந்து அந்த எலும்பில் வந்து நல்லா இறங்கணும். ஒரு நிமிஷம் நீங்கள் வந்து இதில் வந்து குக் பண்ணுங்கள். மசாலாலாம் அந்த எலும்பில் நல்லா இறங்கும். ஒரு நிமிஷம் நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதக்குவாங்க கரண்டி வச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா இந்த மசாலா வாசம் நல்லா வீட்டுக்கு ஹெவியாகவே அடிக்குது. நம்ம வந்து வீட்டிலே தயாரித்த கறி மசாலா பொடி போட்டுக்கிறோம். அது நான் ஒரு வீடியோ பண்ணுறேன் பாருங்கள். இவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், நல்லா ஹோட்டல் ஸ்டைலில். இப்போ நம்ம தே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் இப்போ வந்து நான் இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு சொம்பு தண்ணி வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, போதுமானது. தண்ணி ஆட் பண்ண முன்னாடி நம்ம கரண்டி வச்சு ஒரு நிமிஷம் அது வந்து குக் பண்ணிக்கலாம். தண்ணியில் குக் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் குக் பண்ண பின்னாடி நம்ம குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு ஒரு நாலு விசிலுக்கு நம்ம வச்சுக்கலாம். நல்லா கிளறிக்கோங்க. இப்போ ஒரு நிமிஷம் குக் பண்ண பின்னாடி இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு எடுத்துக்கிறோம். ஏற்கனவே நம்ம தக்காளி பழம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கிறோம், பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நம்ம இது பண்ணோடனே கரண்டி வச்சு நல்லா கிளறிக்கோங்க. இப்போ நம்ம வந்து குக்கர் மூடி போட்டுக்கலாம். குக்கர் மூடி போட்டு நான் விசில் போட்டுக்கிறேன். குக்கர் மூடி போட்டாச்சு. இப்போ நான் விசில் போட்டுக்கிறேன். விசில் போட்டு ஒரு நாலு விசில் வர வரைக்கும் நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நாலு விசில் வந்துருச்சு. நான் இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நாலு விசில் விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், குழம்பு நல்லா வெந்து வந்திருக்குது, நல்லா சுண்டி வந்திருக்கு. குழம்பு ஆல்மோஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ கறி ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். நம்ம வந்து நாலு விசில் விட்டுருக்குறோம், நாலு அஞ்சு விசில் விட்டுருக்குறோம். கறி நல்லா பூ மாதிரி வெந்து வந்திருக்கும், எலும்பும் நல்லா வெந்து வந்திருக்கும். நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், எலும்பு நல்லா வெந்து வந்திருக்கு. அதில் கறி பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு தேவையான நல்லி எலும்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான டேஸ்டியான ரெசிபி. வீட்டில் செஞ்சு பாருங்கள், எல்லாத்துக்கும் பிடிக்கும், ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம்.
கருவேப்பிலை வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணுங்க, நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு பவுலில் மாற்றி காமிக்கிறேன் பாருங்கள். நமக்கு தேவையான நல்லி எலும்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி கூட. வாரத்துக்கு ஒன் டைம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு தாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.